ஒரே ஒரு கொள்கையை எடுத்துக்கொள், அதற்காக உன்னை அர்ப்பணி. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் உயர்ந்த லட்சியம் இருக்கணும். அந்த லட்சியத்தை நோக்கி எப்பொழுதுமே பயணம் கொண் பயணம் பண்ணிகிட்டு இருக்கணும். அப்படி பயணம் பண்ணும்போது தான் வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒரு மனிதன் தோல்வி இல்லாமல் ஒவ்வொரு நாளும் வெற்றி அடைஞ்சிட்டே இருக்கலாங்கிறது உண்மை. அதே நேரத்தில் வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒரு இலக்கை மனசுக்குள்ளே பதிய வச்சுட்டு அந்த இலக்கை நோக்கி பயணம் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த அப்படிப்பட்ட பயணம்தான் வெற்றிக்கு எடுத்துக்காட்டாக இருக்குங்கிறது தான் உண்மை. வாழ்க்கைங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். அந்த அற்புதமான விஷயத்தில் பலவிதமான விஷயங்களை நீங்கள் செய்கிறத விட ஒரு விஷயத்தில் மிகவும் கருத்தும் கண்ணுமாக இருந்தால் கண்ணும் கருத்துமாக இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் சிறப்பான மனிதராக இந்த பிரபஞ்சத்தில் வாழ முடியும். வெற்றி என்பது உங்களை நோக்கி வர வேண்டும் என்றால் நீங்கள் எப்பொழுதும் ஒரு காரியத்தை கண்ணும் கருத்துமாக செய்தால் அந்த வெற்றி உங்களை தேடி வரும் என்பதுதான் உண்மை. அது இல்லாமல் பல விஷயங்களில் ஒரே நேரத்தில் கவனம் செலுத்தினால் வெற்றி வராது, உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்காது என்பதுதான் உண்மை. ஆகையால் நீங்கள் எப்பொழுதும் ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்தினால், ஒரு விஷயத்தில் தன்னம்பிக்கை வைத்தால் அந்த நம்பிக்கையை நடத்துவதற்கு எப்பொழுதுமே நீங்கள் ஒரே வழியில் பயணம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை அடைவது என்பது முடியாத ஒரு விஷயமாக மாறிவிடும். ஆகையால் எப்பொழுதும் உங்களுடைய கவனத்தை ஓரிடத்தில் வைத்து உங்களுடைய வாழ்க்கை துவங்குங்கள். அதே நேரத்தில் உங்களுடைய உழைப்பு ஒன்றை நோக்கி மட்டுமே இருக்கும்போது அந்த இலக்கை நிச்சயமாக அடைய முடியும் என்பதுதான் உண்மை. நன்றி.